உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று நலமுடன் வாழ அன்னை பராசக்தி அனுகிரகம் பண்ணுவாங்க. இந்த பதிவு உங்களுக்கான பதிவு, Arthamulla Jothidam எனது மக்களுக்கான பதிவு என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இதில் உங்களோடு தொடர்ந்து பயணம் செஞ்சிட்ருக்கேன். நிறைய மக்கள் எனக்கு ஆதரவு தந்துட்டுருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்காக என்னால் ஆன அனைத்து நல்கருத்துக்களையும் உங்களோடு பதிவு செஞ்சுக்குவேன். நல்ல விஷயங்களாகவே சொல்லுவேன், உண்மையான கருத்துக்களையே பதிவு பண்ணுவேன். அதை நீங்கள் தான் புரிஞ்சு கொண்டு சரியாக நடந்துக்கணும். ஆதாயம் தேடப்படியா தேடும்படியான ஒரு பதிவாக இருக்கும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். அந்த அடிப்படையில் இன்று முன்கூட்டியே ஒரு எச்சரிக்கை, மீன ராசி நேயர்களுக்கான பதிவு, மீன ராசிக்கான நேயர்களுக்கான பதிவு. மீன ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி அப்படின்ற காலம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனி என்ற காலம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஏழரை சனி என்பது நடந்து கொண்டிருக்கு அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் நடந்திருக்குன்னா, சின்ன வயசு குழந்தைங்க முதற்கொண்டு வயதானவர்கள் வரை நடக்கும். சிறிய வயது குழந்தைங்களாக இருந்தால் உடல்நிலை பாதிக்கும், கொஞ்சம் கவனமாக பாதுகாத்து கொள்ளணும். வயதானவர்களுக்கும் அதே நிலைதான். இது இயற்கையில் ஒன்று. முக்கியமான பதிவுங்கிறது என்னென்னா, பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க இல்லைங்களா? பள்ளி பருவத்தில் உள்ள மாணவர்கள், குறிப்பாக பத்தாம் வகுப்பு மாணவர்கள், பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள், கல்லூரியில் வந்து இறுதி ஆண்டு படிக்கும் மாணவர்கள். அப்போ மற்றவங்களை பற்றிலாம் கவலைப்பட வேணாமா சார் அப்படின்லாம் கேட்கக்கூடாது. பத்தாம் வகுப்பு என்பது வாழ்க்கையில் ஒரு முக்கியமான அத்தியாயம். பன்னிரெண்டாம் வகுப்பு என்பது இரண்டாவது அத்தியாயம். கல்லூரியில் படித்து இறுதி ஆண்டு முடிக்கும் மாணவர்களுக்கு முக்கியமான அத்தியாயம். ஏழரை சனி நடக்கும் இந்த காலகட்டத்தில் நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட சில தடுமாற்றங்களை சந்தித்து வருகிறார்கள். இதை நான் போன வருஷமே அனுபவித்து தெரிஞ்சிட்டேன். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பித்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதமே ஏழரை சனி ஆரம்பித்தாச்சு.
அப்போ ஏழரை சனி டிசம்பர் ஆரம்பித்தோடனே அந்த ஆண்டு இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி பிப்ரவரி மாதம் அந்த முழு பரீட்சை சந்தித்த மாணவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க, எந்த அளவுக்கு மார்க் குறைஞ்சிச்சுங்கிறத முன்கூட்டியே நான் அறிஞ்சிருக்கேன். அப்போதைக்கு நாம் யூடியூப் சேனலில் பேசலை. அதனால தான் இந்த முறை வந்து முன்கூட்டியே உங்களிடத்த சொல்லிட்டா நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பீங்கன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த பதிவு. பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுடைய இறுதி ஆண்டு படிப்பு. இந்த குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் மிகவும் கவனமுடன், அவங்களுக்கு ரொம்ப அக்கறையுடனும் கவனமுடனும் ஒரு தாய் தந்தையராக இருந்து என்ன மாதிரியான உதவி செய்ய முடியும், உற்சாகப்படுத்த முடியும், இந்த மாதிரி செயல்களை அப்பா அம்மா செய்யணும். அவங்களுக்கு ரொம்ப அன்பாக, கனிவாக, பாசமாக அவங்கள்ட்ட பேசி படிப்புங்கிற விஷயத்துக்கு ஆழ்ந்த அக்கறை செலுத்த முடியாத சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கணும். இந்த டியூஷன் வைப்பாங்க சாயந்தரமாக, மாலை நேரத்தில் வந்து டியூஷன் வச்சு படிக்க வைப்பாங்க. வசதி இருக்கக்கூடியவர்கள் நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவசியம் டியூஷன் வச்சுருங்க, நிச்சயமாக நல்லா படிப்பாங்க. இது பெற்றோர்கள் செய்ய வேண்டிய கடமை. மாணவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், செல்ஃபோன் பார்க்குறதெல்லாம் கூடுமான வரை குறைச்சிட்டு, அதிகமாக தூங்குறது அப்படின்ற விஷயத்தை குறைச்சிட்டு, நாளை படித்து கொள்ளலாம் என்ற அசால்ட்டான ஒரு எண்ணத்திலிருந்து வெளியே வந்துடணும். நாளை படித்து கொள்ளலாம்ன்ற நிறைய பேர் இன்றைக்கி ஒரு மாணவரை பற்றி சொல்லும்போது அவங்க அம்மா அதை தான் சொன்னாங்க. நல்லா தூங்குறான் என் பையன், நான் படிச்சுக்குவேன், நீ கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறானா. ஆனால் மார்க் குறைஞ்சிரும் அப்படின்னு நான் சொன்னேன்னு சொல்லுங்கன்னு பதிவு பண்ணிட்டு போனாங்க. செல்ஃபோனில் பதிவு பண்ணிட்டு போய் மகன்கிட்ட காட்ட, நல்லா படிக்கக்கூடிய மாணவன் அதிக நேரம் தூங்குறான் இப்போது. அதனால் தயவு செஞ்சு செல்ஃபோன் பார்க்குறத குறைச்சிட்டு, தூக்கத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு, எட்டு டு ஒம்பது மணிக்குள்ளே தூங்க போய் அதிகாலை நாலு மணிலேருந்து ஐந்து மணிக்குள்ளே எழுந்து கவனமாக இறை பிரார்த்தனையோடு படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் விரும்பும் மார்க்கை நிச்சயமாக எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒருவேளை நீங்கள் இந்த நான் சொன்ன மாதிரி இல்லாமல் கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக மார்க்கு குறையும். மார்க்கு குறைஞ்சதுக்கு பிறகு அழுவீங்க. அழுதுட்டு இருக்கனால என்ன பயன் நடக்க போகுது? எழுதியது எழுதியதான், மார்க்கு குறைஞ்சது குறைஞ்சது தான். தயவு செய்து ஆழ்ந்த அக்கறையுடனும் நல்ல பக்தியுடனும் வீட்டுக்கு அருகாமையில் விநாயகர் இருப்பார், அவர் தரிசனம் பண்ணிக்கோங்க. பெரிய கோயில்களை தேடி போகணுங்கிறது முடியாத விஷயந்தான்.
வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகரே முதல் கடவுள், முதல் முதல் கடவுள். அவளை தரிசனம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நூறு சதவீதம் நீங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருவீங்க. பெற்றோர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி, பரீட்சையை ஆரம்பிப்பதற்கு ஒரு வாரம் அல்லது பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு பிள்ளையை பரீட்சைக்கு அனுப்புங்க. கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும், கோள் செய்வதிலிருந்து குலதெய்வம் பாதுகாத்து கொள்ளும். இது சான்றோர்கள் கருத்து. மகா பெரியவர் அடிக்கடி கூறுவது குலதெய்வத்தை தரிசனம் செய்யுங்க அப்படிங்கிறது தான். இந்த முயற்சியை பெற்றோர்கள் செய்யுங்க. அடுத்ததாக கல்லூரியில் படிக்கக்கூடிய இறுதி ஆண்டு மாணவர்கள், பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் மாணவர்கள் சொன்ன மாதிரியே கல்லூரியில் இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் விவரம் அதிகம் தெரிந்தவர்களாகவும் வயது முதிர்ச்சி உடையவர்களாக இருப்பீங்க. உங்களுடைய வயது முதிர்ச்சி, அனுபவ அறிவு இதையெல்லாம் தாண்டி ஏழரை சனி கொஞ்சம் உங்களை பாதிக்கும். ஆகவே ஆழ்ந்த அக்கறையுடன் பொறுப்பெடுத்து உங்களுடைய இறுதி ஆண்டு படிப்பை நிறைவு செய்து அடுத்து நீங்கள் பணிக்கு தயாராகணும். பணிக்கு தயாராகிறதே நீங்கள் எழுதக்கூடிய இறுதி ஆண்டு படிப்பில் நடக்கக்கூடிய பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்களா. இப்போது அந்த காலத்தில் என்ன மார்க் வாங்கினான்னு கேட்பாங்க. இந்த காலத்தில் பர்சன்டேஜ் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்போ அந்த பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதோ அதுக்கு அப்படி தான் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வேலைக்கோ இல்லை அதிலிருந்து உயர்கல்விக்கோ நீங்கள் வந்து போக முடியும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, காலம் என்பது சத்தியமான உண்மை. இது எந்த அளவுக்கு மக்களை பாதிக்கும், பாதித்து கொண்டிருக்கிறது என்பது என்னுடைய அனுபவம். ஏன்னா என்னுடைய துறையே அதுதான். அதில் நான் அனுபவித்து தெரிஞ்சுக்கிறதா இந்த விஷயம்லாம். இதை உங்கள் எல்லாரையும் என்னை பார்க்க வாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நேரடியாக நான் சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் கேட்குறத விட இந்த சேனல் மூலம் நடக்கக்கூடிய இந்த உரையாடல் நீங்கள் கேட்டிங்கன்னா மாணவர்களே கேட்டுக்கலாம், உங்களை நீங்களே சரி செய்துக்கலாம். அதனால் ஆழ்ந்த அக்கறையுடனும் ஆழ்ந்த பொறுப்புடனும் முக்கியமாக உடல்நலத்தில் அதிக அக்கறையை செலுத்தி உங்களை நீங்களே பார்த்துக்கணும். ஏன்னா உடல் நலம் என்பது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஜென்மசனியாக வரப்போகிறார், உடல்நிலை பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக தருவார். அப்போ உடல் நலத்தை நீங்கள் பாதுகாத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு மனநிலை சரியாக இருக்கும். மனநிலை சரியாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஆழ்ந்த மெமரி பவர் கிடைக்கும். அப்போ தான் உங்களுடைய முயற்சியில் நீங்கள் வெற்றி அடைவீங்க. நீங்கள் அனைவரும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் அரசு பணி மற்றும் தனியார் பணி இதில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு வேலையில் சில பிரச்சனைகள் வரும். சில பேருக்கு இடமாற்றம், சில பேர் விஆர்எஸ் கொடுக்கறது, சில பேர் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி, சில பேருக்கு வந்துட்டு பணியே இல்லை, வேலை போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. தயவு செய்து நீங்கள் இருக்கக்கூடிய அந்தந்த துறைகளில் ஆழ்ந்த அக்கறையுடனும் ஆழ்ந்த கவனத்துடனும் பணி செய்ய வேண்டும். இறை பிரார்த்தனையை வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குலதெய்வ வழிபாடு அவசியம் தேவை. இதெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியாக பெரிய பாதிப்புகள் வராது என்பது என்னுடைய அனுபவம். அடுத்ததாக பெரியோர்கள், அறுபது வயதை கடந்து இருக்கக்கூடியவர்கள் உடல்நலத்தில் ஆழ்ந்த அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இறை பிரார்த்தனையை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். போக்குவரத்தில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அனைவருமே. மாணவர்களிலிருந்து வாலிபத்தில் இருக்கிறவங்க வரை, வயோ வயோதிகர்கள் வரை போக்குவரத்தில் அசால்ட்டாக கீழே விழுகிறாங்க. இப்போது விரயச்சனி என்ற காரணத்தினால் அடுத்த ஜென்மசனி வந்துடுவார். இது வந்து ஒரு பொதுவான கருத்து தான் உங்களுக்கு. இது பயமுறுத்துவதற்கு அல்ல, எச்சரிக்கையாக இருப்பதற்காகத்தான். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து திசை அப்படிங்கிறது புத்தி என்பது ஒன்று சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் பெரிய பாதிப்புகள் என்பது இருக்காது. நல்ல மாணவனுக்கு நல்ல திசை புத்தி நடந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி. தசா புத்தி சாதகமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் பாதிப்பு கூட இருக்கும். அது தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை நான் பார்த்து சொன்னால் மட்டும்தான் அது புரியும். ஆகவே குழந்தைகளாக இருக்க வீட்டில் யார் யார் வீட்டில் வந்து மீனராசியில் பிறந்த குழந்தைங்க இருக்காங்களோ அவங்கள பத்திரமா பார்த்துங்க. மாணவர்களுக்கு அதிக அக்கறையும் பொறுப்பும் கொடுத்து அவங்கள நல்லா படிக்க வைங்க. பணியில் இருக்கிறவர்கள் எச்சரிக்கையாக இருங்க. வயதானவர்கள் உடல்நலத்தில் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். எல்லாவற்றுக்கும் மீன ராசியில் பிறந்தவர்கள் குலதெய்வ வழிபாடு செய்யணும். திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்யணும். அடுத்ததா மகாதேவனை தரிசனம் செய்யணும். மகாதேவன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், சிவன். முடிந்தவர்கள் அண்ணாமலையாரை போய் பார்த்துட்டு வாங்க. முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதுதான் நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள். விடாமுயற்சியும் கடவுள் நம்பிக்கையும் இருக்கும்போது காலம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். இதை உங்களோடு பகிர்ந்துக்கிட்டதில் மிகவும் மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். கேட்டு பயனடைவீங்கிற நம்பிக்கையில் தான் இந்த ஒளிபரப்பு நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதமும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.